வணக்கம். நம்ம உடம்பு இன்னும் பழைய காலத்திலேயே இருக்கு. ஆனா நம்ம லைஃப் ஸ்டைல் ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு இல்லையா? அந்த கேப் தான் நம்மளோட ஆரோக்கியத்தையே ஆட்டி படைக்குது. இதை எப்படி சரி பண்றதுன்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. சூரியன் தான் நம்மளோட டைம் கீப்பர். சூரியன் வந்தா எந்திரிப்போம், உச்சிக்கு வந்தா சாப்பிடுவோம், மறைஞ்சா வீட்டுக்கு வந்துடுவோம். சிம்பிள். ஆனா இப்போ நம்மள கண்ட்ரோல் பண்றது இந்த ஸ்கிரீன் தான். லேப்டாப், ஃபோன். இந்த மாற்றம் நம்ம உடம்புக்குள்ள என்ன மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்துது தெரியுமா?
இதுதான் இதுதான் நம்ம நம்மகிட்டே கேட்க வேண்டிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நம்மளோட பாடி, நம்மளோட டிஎன்ஏலாம் இன்னும் நம்ம பாட்டன் பூட்டன் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா நாம அதுக்கு கொடுக்கற சாப்பாடு அது சுத்தமா இருபத்தோராம் நூற்றாண்டு ஃபுட். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற சண்டை தான் நமக்கு வர பல வியாதிகளுக்கும் காரணம்.
ஓகே, முதல்ல நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைல உருவாக்குன ரெண்டு பெரிய வில்லன்களை பத்தி பார்க்கலாம். இந்த சாப்பாட்டு நேர குறைப்பும் எப்படி நமக்கு தெரியாமலேயே நம்ம உடம்ப அரிச்சிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆஹா, மிட் நைட் பிரியாணி கேட்டாலே ஒரு கொண்டாட்ட ஃபீல் வருது இல்லையா? ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம உடம்புக்குள்ள ஜடராக்னின்னு ஒரு செரிமான நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பு ராத்திரி நேரத்துல அணைஞ்சு போயிடும். நீங்க அந்த நேரத்துல போய் இவ்ளோ ஹெவியான ஒரு பிரியாணிய உள்ள தள்ளுனா பாவம் நம்ம வயிறு என்ன பாடுபடும்னு யோசிச்சு பாருங்க.
டிசம்பர் மாசத்துல போய் தர்பூசணி ஜூஸ் குடிக்கிறது, இல்லனா மழை பெஞ்சு கூலா இருக்கிறப்போ தயிர் சாதம் சாப்பிடுறது, இதெல்லாம் இந்த வகைதான். சூப்பர் மார்க்கெட்ல நமக்கு வருஷம் முழுக்க எல்லா பொருளும் கிடைக்குது. ஆனா நம்ம உடம்பு அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி தான் தன்னை தயார்படுத்தி வச்சிருக்கோம். அதுக்கு மாறா நாம சாப்பிடும்போது என்ன ஆகும்? சரி, இதெல்லாம் ஏன் இவ்ளோ பெரிய தப்புன்னு சொல்றோம்? இது சும்மா பாட்டி சொன்ன கதையா, இல்ல இதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கா? வாங்க, நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் ஜூம் பண்ணி பாப்போம். இங்க பாருங்க, நம்ம உடம்பே ஒரு பக்காவான ஷெட்யூல் போட்டு வச்சிருக்க. சாயங்காலம் ஆறு மணில இருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் அது டைஜஷன் மோட்ல இருக்கும். அதாவது சாப்பிட்டதை செரிக்கிற வேலை. ஆனா கரெக்டா பத்து மணிக்கு மேல அது கம்ப்ளீட்டா வேறொரு மோடுக்கு மாறிடுது, ரிப்பேர் மோடு. நம்ம உடம்ப சரி பண்ற நேரம் அது.
அப்போ என்ன ஆகுது? நாம மிட் நைட்ல சாப்பிடும்போது இந்த ரிப்பேர் வேலைய நாமளே தடுத்து நிறுத்துறோம். நம்ம லிவர் உடம்புல இருக்கிற நச்சையெல்லாம் வெளியேத்துற வேலையை விட்டுட்டு ஐயையோ பிரியாணி வந்துருச்சேன்னு அதுல இருக்கிற கொழுப்பு ஸ்டோர் பண்ண ஓடிடும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வருஷ கணக்கா நடக்கும்போதுதான் இந்த ஃபேட்டி லிவர், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தலை காட்ட ஆரம்பிக்குது.
ஓகே, பிரச்சனையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சொல்யூஷனுக்கு வருவோம். இதுக்கு தீர்வு ரொம்ப சிம்பிள். நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணின சீசனல் ஈட்டிங், அதாவது காலமறிந்து உண்ணும் பழக்கம் தான் அது.
இப்ப பாருங்க, மழைக்காலம் குளிர்காலத்துல உடம்புக்கே ஒரு மாதிரி குளிரா இருக்கும். அப்ப போய் ஜில்லுன்னு ஜூஸோ தயிர் சாதமோ சாப்பிட்டா என்ன ஆகும்? சளி, சைனஸ், ஆஸ்துமான்னு எல்லாம் வந்துரும். அதுக்கு பதிலா உடம்புக்கு சூடு தர மாதிரி சூடா ஒரு மிளகு ரசம், இல்லனா இஞ்சி பெருங்காயம் போட்ட மோர், இதுதான் அந்த நேரத்துக்கான சரியான மருந்து. அதே மாதிரி தான் வெயில் காலம். வெளியே அனல் அடிக்கும்போது நாமளும் ஐஸ் கட்டி போட்ட கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா அது உடம்புக்குள்ள இருக்கிற சூட்டை இன்னும் அதிகமாக்கிடும். அதுக்கு பதிலா இயற்கையாவே உடம்ப குளிர்ச்சியாகிற நீராகாரம், பானகம், கூழ் இதெல்லாம் குடிச்சா நம்ம பாடி பேலன்ஸ்டா இருக்கும். ஓகே, வருஷத்தை பத்தி பார்த்தாச்சு. இப்போ ஒரு நாளுக்கு வருவோம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்மளோட சாப்பாட்டு முறை எப்படி இருக்கணும்? இந்த அட்டவணை ரொம்ப சிம்பிளா நமக்கு புரிய வைக்குது. காலையில டிஃபன் லைட்டா இருக்கணும். மதிய சாப்பாடு தான் நம்மளோட மெயின் மீல், ஹெவியா சாப்பிடலாம். ராத்திரி டின்னர் ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கணும். ரொம்ப முக்கியமா ராத்திரி பத்து மணிக்கு மேல அத நோ ஃபுட் ஜோன். அப்போதான் நம்ம உடம்பு மெலட்டோனினை சுரந்து நம்மள ஆழமான தூக்கத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு வயிறு காலியா இருக்கணும். நைட் ஷிஃப்ட்ல வேலை பாக்குறவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டம், புரியுது. ஆனா அவங்களுக்கான சில டிப்ஸ் எங்க இருக்கு. ஒன்னு, உங்களோட மெயின் மீல்ஸ ஷிஃப்ட் டைம்ல சாப்பிடாதீங்க. பசிச்சா சுண்டல், தாமர வித மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, தூங்க போறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே காஃபி, டீ எல்லாம் நிறுத்திடுங்க. இது ரொம்ப முக்கியம். சரி, இது வரைக்கும் நாம நிறைய விஷயம் பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மூணே மூணு கோல்டன் ரூல்ஸ தொகுத்து தர்றோம். இந்த மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க ஹெல்த்ல ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே பாப்பீங்க. காலத்துக்கு ஏத்த சாப்பாடு எதுன்னே தெரியலன்னு நம்மள நிறைய பேர் சொல்றத கேட்டிருக்கோம். ஆனா உண்மை அது இல்ல. அந்த அறிவு எங்கேயும் போகல, அது நம்மகிட்டே தான் இருக்கு. அதை எப்படி திரும்பவும் நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர்றதுன்னு தான் அடுத்த மூணு விதிகள்ல பார்க்க போறோம். வாங்க, இந்த நிலைமைய மாத்தலாம். முதல் விதி, இது நாம என்ன வாங்குறோம் அப்படிங்கறத பத்தினது. ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரூல். இந்த விதியோட பேரு தூரம் விதி. அதாவது உங்க ஊர்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள இந்த மாசத்துல என்ன விளையுதோ அத மட்டும் சாப்பிடுங்க. உதாரணத்துக்கு டிசம்பர் மாசத்துல அமெரிக்காவில இருந்து வர செரி பழத்தை தேடி போகாம நம்ம ஊர்ல கிடைக்கிற இலந்த பழத்தையோ நெல்லிக்காயோ சாப்பிடுங்க. அதுதான் உங்க உடம்புக்கு தேவையான சத்து.
ரெண்டாவது விதி எப்போ சாப்பிடணும் அன்றத பத்தி. இது நம்மளோட ஜீரண சக்திய இந்த உலகத்தோட மிகப்பெரிய எனர்ஜி சோர்ஸான சூரியனோட கனெக்ட் பண்ணுது.
இதுக்கு பேரு சூரியன் விதி. சிம்பிளா சொல்லணும்னா, வானத்துல சூரியன் இல்லாதப்போ உங்க ஜீரண சக்தியும் ஸ்ட்ராங்கா இருக்காது. அதனால உங்களோட கனமான சாப்பாட்டை சூரியன் நல்ல உச்சியில இருக்கும்போது சாப்பிடுங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் லைட்டா சாப்பிடுங்க, அவ்ளோதான். மூணாவது கடைசி விதி, இது என்ன சாப்பிடணும் எப்போ சாப்பிடணுங்கிற ரெண்டு விஷயத்தையும் ஒன்னா இணைக்குது. ஒரு சாப்பாட்டோட குணம் நிரந்தரமானது இல்லைங்கிற ஒரு ஆழமான உண்மைய இது நமக்கு சொல்லுது.
இது இயற்கை விதி. இந்த உதாரணத்தை பாருங்க, தயிர். அதுவே மே மாசம் வெயில்ல சாப்பிட்டா உடம்புக்கு மருந்து. ஆனா
அதே தயிர நவம்பர் மாசம் குளிர்ல நடுராத்திரியில சாப்பிட்டா அது ஒரு ஸ்லோ பாய்சன். பாத்தீங்களா? ஒரே உணவு தான், ஆனா இடம், காலம், நேரம் மாறும்போது அதோட குணமே எப்படி மாறுதுன்னு இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சோ கடைசியில சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு. நாம நேரம் காலம் பார்க்காம சாப்பிட்டு உடம்புல ஆமம்னு சொல்ற நச்சுக்களை சேர்க்க போறோமா, இல்ல இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்து நம்ம உடம்போட ஓஜஸ், அதாவது உயிர் சக்தியையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்திக்க போறோமா? உங்க உடம்பு ஒவ்வொரு நிமிஷமும் இயற்கையோட சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கிட்டு இருக்கு. அத மதிச்சு நீங்களும் அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ண போறீங்களா இல்லையா? முடிவு உங்க கையில தான். யோசிங்க.